ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு பத்ரிஜியோட முத்தோட சந்திக்கிறதுல விட இன்னொரு விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம பத்ரிஜியோட அமிர்தோற்சவம் இரண்டாவது நினைவு நாள். ஸோ நம்ம பத்ரிஜிக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம். நம்ம வாழ்க்கையே மாத்தி விட்ட, வாழ்க்கையின் பாதையே மாத்தி விட்ட குரு சொல்லலாம், நண்பர் சொல்லலாம், கடவுள் சொல்லலாம், எல்லாமே அவர்தான் இல்லையா? நம்ம வாழ்க்கை பாதை பார்த்தீங்கன்னா பௌத்திகமான வாழ்க்கையிலேயே போயிட்டு இருந்த இடத்துல சடனா அப்படி திரும்பி ஒரு 360 டிகிரி திருப்பி நம்மளை பௌத்திகமாகவும் ஆன்மீகமாகவும் இன்னும் வாழ்க்கையை எப்படி ரசிக்கணும்னா சொல்லி கொடுத்து இந்த மாத்தின அவருக்கு நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கலாம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு கோடான கோடி இதயபூர்வமான நன்றிகள். பத்ரிஜி சொன்ன ஒரே ஒரு அவரோட தியான ஜெகத், சாக்காகார ஜெகத், பிரமிட் ஜெகத் அப்படின்னா தியான உலகம், சைவ உலகம், பிரமிட் உலகம், இந்த மூணு தான் அவர் பரப்பணும், பரப்பிட்டார். ஃபுல்லா வந்து அவருக்கு வந்து என்ன நினைச்சிட்டு வந்தாரோ அது ஃபுல்லா ஃபுல் ஃபிளெஜ்டா ரொம்ப சிறப்பா நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இங்க ஒவ்வொருத்தரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, உலகம் சைவமா மாறத்துக்கு ஒவ்வொரு சைவர்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அது. அதை நம்ம கொண்டு செல்வோம், இணைந்து செய்வோம், சிறந்ததே செய்வோம். நம்ம இப்போ இன்னைக்கான மெசேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோஇன்சிடென்ஸா பத்ரிஜி சாரோடது மெசேஜ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தியானம், Meditation, காக்கிநாடால இருந்து எழுதியிருக்காரு. 2வது பிப்ரவரி 2, 2016ல இருந்து முதல்ல ஆங்கிலத்துல, அப்புறம் தமிழ்ல. Meditation. Meditation is gateway to heaven. Meditation the total way. Meditation is not chanting. Meditation is not prayer. Prayer is a different proposition. Chanting is different proposition. Meditation is focusing in the breath. Sorry, meditation is focus in the beginning. Meditation is not focus, concentration. However, it is a combination of both. Meditation begins with focus or concentration on BREATH, breath. Focus on the attention should be on the soft, simple, tranquil, normal, natural breath. As the beginning gets into middle stages, both the focus or attention and the breath fade away. The observer and the observed both vanish. And in the final stages, a third eye vision begins. That is the goal of the meditation. S. Patri.
இதோட ஆங்கிலத்துல தியானம். தியானம் என்பது சொர்க்கத்திற்கான நுழைவாயில். தியானம் மொத்த வழி. தியானம் என்பது கோஷமிடுதல் அல்ல. தியானம் என்பது பிரார்த்தனை அல்ல. பிரார்த்தனை என்பது வேறு கருத்து, கோஷம் என்பது வேறு கருத்து. ஆரம்பத்தில் தியானம் என்பது கவனம். தியானம் என்பது கவனம் அல்ல, ஒருமுகப்படுத்துதல். இருப்பினும் இது இரண்டின் கலவையாகும் தியானம். மூச்சில் கவனம் ஆர் ஒருமுகப்படுத்துதலிருந்து தொடங்குகிறது. கவனத்தின் கவனம் மென்மையான, எளிமையான, அமைதியான, இயல்பான, இயற்கையான சுவாசத்தில் இருக்க வேண்டும். ஆரம்பம் மத்திய நிலைக்கு வரும் பொழுது கவனம் மற்றும் சுவாசம் மறைந்துவிடும். கவனிப்பவரும் கவனிக்கப்படுபவரும் இரண்டும் மறைந்துவிடும். மேலும் இறுதி கட்டத்தில் மூன்றாவது கண்காட்சி தொடங்குகிறது. அதுதான் தியானத்தின் குறிக்கோள். எஸ் பத்ரி. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தியானம், புத்த பகவான் சொல்லி கொடுத்த அந்த Anapanasati தியானத்தை மறுபடியும் உயிர்ப்பிச்சு ரொம்ப எளிமையான தியானத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அது ஒரு பிரம்மாஸ்திரம். அந்த பிரம்மாஸ்திரத்தை நம்மளோட எல்லாத்துக்கும், எல்லா கஷ்டங்களுக்கும், சுகங்களுக்கும், துக்கங்களுக்கும் பயன்படுத்தலாம் நம்ம. அது எப்படின்றதும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ இப்ப தியானத்துல என்ன சொல்றாரு? தியானத்தின் நிலைகளை சொல்லிட்டு இருக்காரு. பத்ரிஜி வந்து ஒரு கதை சொல்லுவாரு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை நான் சொல்றேன், உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, ஒரு பையன் இருந்தானா, அவனுக்கு கதை சொல்லுடா அப்படின்னு சொல்லி ஆசையா அவங்க வந்து அவங்க பெற்றோர்களோ இல்லை வந்து தாத்தா பாட்டி கேட்கும் பொழுது அவன் என்ன சொல்லுவான்னா, ஒரு ஊர்ல ஒரு மாடு இருந்துச்சான், அந்த மாடு சாணம் போட்டுச்சான், அந்த மாடுல இருந்து பால் வந்துச்சு, நான் அந்த பாலை குடிச்சேன் அப்படின்னு. சரின்னு விட்டுட்டாங்க. எப்ப கதை கேட்டாலும் தம்பி ஏதாவது ஒரு வேற கதை சொல்லுடா அப்படின்னு சொன்னா, ஒரு ஸ்வீட் செய்யற மாதிரி கதை சொல்லுடா அப்படின்னு சொன்னா, ஒரு ஊர்ல ஒரு மாடு இருந்துச்சான், அந்த மாடு சாணம் போட்டுச்சான், அதுக்கப்புறம் பால் கொடுத்துச்சு, அந்த பாலை வச்சு அவங்க அம்மா அவனுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுடா அப்படின்னா கதை சொன்னான்னா, அம்மா ஒரு ஊர்ல ஒரு மாடு இருந்துச்சான், சாணம் போட்டுச்சான், அந்த மாடை சொல்லாம அவனால கதையே சொல்ல முடியாதாம். சரி ஏரோப்ளேன்ல போற மாதிரி கதை சொல்லுடா, அவனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல, ஏரோப்ளேன் பார்த்தா குடுகுடுன்னு ஓடுவான் அந்த பையன், அது சொல்லுடா அப்படின்னு சொன்னா ஒரு ஏரோப்ளேன் போயிட்டே இருந்ததுதான். அதுக்குள்ள பார்த்தா நிறைய மாடு இருந்துச்சாம். அந்த மாடெல்லாம் ஏரோப்ளேன்லயே வந்து சாணம் போட்டுச்சாம். அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பசியால இருக்கும்போது அந்த மாடு பால் கொடுத்ததை வச்சு அவங்க குடிச்சிட்டு ரொம்ப திருப்தியா வந்து வானத்திலேயே பறந்துட்டு இருந்தாங்களாம். அவங்க நாட்கள் எல்லாம் வானத்திலேயே கழிச்சாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன கேட்டாலும் மாடு இல்லாம ஏதாவது ஒரு கதை சொல்லுடா அப்படின்னா அவனால கதையே சொல்ல முடியாது. மாடோட சேர்த்துதான் அவனால கதை சொல்ல முடியும், இல்லைன்னா அவனால கதை சொல்ல முடியும். அந்த மாதிரி என்கிட்ட இருக்கிறதும் ஒரு மாடுதான். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும், ஆயிரக்கணக்கா கேள்வி கேட்டாலும், விதவிதமா லட்சக்கணக்கா கேள்வி கேட்டாலும், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு உபாயம்தான், ஒரே ஒரு சொல்யூஷன் தான் என்கிட்ட, தியானம். என்கிட்ட இருக்கிறதும் அதே மாடுதான், ஒரே மாடுதான் நானும் சொல்வேன். என்ன கேட்டாலும், எப்படி கேட்டாலும், எப்படி நீங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும், எத்தனை வகையான பிரச்சனைகளோட வந்தாலும், எனக்கிட்ட இருக்கிற ஒரே அற்புதமான என்ன சொல்றது, அந்த நமக்கு ஜீவ, அதாவது சஞ்சீவினி மூலிகை, என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சஞ்சீவினி மூலிகை இந்த தியானம் தான். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க வந்து கேள்வியே கேட்க வேண்டாம் இதுக்கப்புறம் போய் அவர்கிட்ட. அவர் எல்லாத்துக்கும் பதிலா பண்டலா ஒரு பதிலா சொல்லிட்டார் நமக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொன்னுத்துக்கும் ஒரு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் இல்லையா அவர்கிட்ட. சோ நம்ம யோகிகள், அதாவது நமக்கு நம்ம விட நிறைய தெரிஞ்சவங்க கிட்ட, நீங்க குருவா நினைக்கலாம், நண்பரா நினைக்கலாம். சோ அவர்கிட்ட போகும் பொழுது மௌனத்துல இருக்கும் பொழுதுதான் நம்ம வந்து வாயிலையும் மௌனம், இங்க எண்ணத்துலயும் மௌனத்துல இருக்கும் பொழுதுதான் அவங்க கிட்ட இருந்து அதிகமான ஞானம் பெற முடியும். நீங்க கேட்கிற ஒரு கேள்வியில நமக்கு ஞானம் கிடைக்காது. நம்ம அஞ்ஞானத்துல இருந்து கேள்வி கேட்டுட்டு இருப்போம் இல்லையா? நமக்கு தெரியாதுன்றதுனால தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். சோ நமக்கு என்ன கேட்கணும்னா நமக்கு தெரியுமா? எதை வேணும்னா தெரியுமா நமக்கு? அப்போதைய நீடு என்னவோ, இப்போதைக்கு எனக்கு இது வேணுமா, அது எனக்கு நல்லா தெரியும், எனக்கு இதுதான் வேணும்னு தெரியும், இது வந்தா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். பட் அந்த பிரச்சனைக்கான தீர்வு அதுதானா அப்படின்னா நம்ம ஆன்மால இருந்து கேட்டோம்னா இல்ல, அது வேற இன்னும் சிறப்பான பதிலா கொடுக்கும். ஆனா நம்ம அதை வெயிட் பண்றது கிடையாது. மனசுலயே வந்து மனசை பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன இந்த மனசு அப்படின்றது வந்து ஒரு சின்ன மெழுகுவர்த்தி மாதிரி, ஆன்மான்றது சூரியன் மாதிரி. நம்ம இந்த வெளிச்சத்தை வச்சே நம்ம வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். அது வந்து ஆன்மான்ற விளக்கு எரிஞ்சு அதுல நீங்க வாழுங்கன்னு சொல்லி கொடுத்தவர் தான் நம்ம பத்ரிஜி. அதுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம், ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருக்கிற விஷயம், ரொம்ப தினமும் செய்யக்கூடிய விஷயம் இந்த தியானம். தியானம் வந்து யாரு எப்ப வரலையும் செய்யணும், எவ்வளவு நாள் செய்யணும் அப்படின்னு சொன்னா, மூச்சு காத்து இருக்குதா, இருக்கிற வரலையும் நீ செய். நீ மூச்சு காத்து உன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நீ செய்ய செய்யாம போ, அது உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்னார். எவ்வளவு வந்து ஜோவிலா சொல்றாரு பாருங்க, இருக்கிற வரலையும் நம்ம சாகிற வரலையும் செய்யணும்டா அப்படின்றதுதான் அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
ஸோ யாருக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, யாருக்கெல்லாம் வந்து மூக்கு இருக்குதோ அதுல வந்து மூச்சு காத்து போயிட்டு வந்துட்டு இருக்கோ அவனுக்கெல்லாம் சொல்லிக் கொடு. ஸோ சொல்லி கொடுக்கும்போது இவங்க அவங்கன்னு பாகுபாடு இல்லாம, இவங்க வந்து படிக்காதவங்க, இவங்களுக்கு எதுக்கு தியானம், இவங்க வந்து கூலி வேலை செய்யறவங்க அப்படின்னு யாரையுமே கம்மியாவோ அதிகமாவோ இல்ல கையேந்தி நம்ம கிட்ட நிக்கிறவங்க கிட்ட கூட தியானம் சொல்லி கொடுக்கணும். நம்ம நீங்க பிச்சை போடுறது இன்னைக்கு நீங்க தானமா ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது இன்னைக்கு செலவழிச்சிருவாங்க, இல்ல நாளைக்கு செலவழிச்சிருவாங்க. துணி கொடுத்தா போட்டு கிழிஞ்சு போயிடும், சாப்பாடு கொடுத்தா இந்த ஒரு வேளை அடுத்த வேளை பசிக்கும். ஆனா இந்த தியானம் சொல்லி கொடுத்தா, நம்ம வந்து ஸ்கூல்லயே சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்க படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க உபயோகப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கல்வின்றதுதான் ரொம்ப முக்கியம். அடிப்படை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாமே அந்த கல்வி அது தந்துரும். நீங்க கல்விக்கு உதவி செய்யுங்க, அதுதான் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்கள இருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆனா இந்த தியானம் வந்து ஜென்ம ஜென்மத்துக்கும் அவங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க இந்த ஜென்மத்துக்கு உதவல, அவங்க எடுக்கிற ஒவ்வொரு பிறவிக்கும் இது அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும். சொல்லி கொடுக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளோட தர்மம். அந்த விதைய நம்ம நட்டு விட்டுட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்குள்ள அது கரெக்டான என்விரான்மெண்ட் சொல்லுவாங்க, அந்த சூழ்நிலையெல்லாம் சரியா அமையும் பொழுது அது துளிர் விட்டு மலர்ந்து காய்ந்து கனிக்கும். கண்டிப்பா நடக்கும். அது அது நடக்க நம்ம சொல்லி கொடுக்கறது மட்டும் பாரபட்சமே பார்க்காம யாருக்கெல்லாம் மூக்கு இருக்கோ அது மூச்சு காத்து போயிட்டு வந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம தியானம் சொல்லி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தியானம் தெரியும், தியானம் சொல்லி கொடுங்க. அடுத்தது அவங்க அவங்களோட அடுத்த ஸ்டெப் அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க வந்து கிளாஸ் எடுக்கணும், அவங்களுக்கு ஞானம் சொல்லி கொடுக்கணும் தேவையே இல்லை. தியானம் மூலியமா அவங்களே கத்துப்பாங்க. அதே மாதிரி பிரமிட் ஜெகத், பிரமிட் ஜெகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரமிடை பத்தி நம்ம இன்னும் வர இது நாட்கள்ல வந்து பத்ரிஜி எழுதியிருக்கார், கீசா பிரமிட்ல உட்கார்ந்து எழுதியிருக்கார், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆனா ஒவ்வொரு வீட்டுக்கு மேலையும் பிரமிடு கட்டணும். ஸோ கூரை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பிளாட்டா இருக்கிற, ஃபர்ஸ்ட் வந்து இப்படி சரிவா கட்டிட்டு இருந்தோம் முன்னாடி காலத்துல ஓட்டு வீட, இப்படி இப்போ பிளாட் ஆக்கிட்டோம். பிளாட் ஆக்குனதுல எனர்ஜி ரொம்ப கம்மியா வரும். ஓகேங்களா? நம்ம கோயில் கோபுரம் எல்லாம் பாத்தீங்களா எப்படி கூர்மையா இருக்கும். அதே மாதிரிதான் வீடெல்லாம் முன்னாடி இருந்தது, இப்படி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஒரு பக்கம் மட்டும் சரிவா வைக்கிற மாதிரி கட்டணும். அதுக்கப்புறம் இப்போ சுத்தமா பிளாட் ஆக்கிட்டோம் இல்லையா? அதனால எல்லாரும் வீடு கட்டுறவங்க எல்லாரும் தனக்காக ஃபர்ஸ்ட், மத்தவங்களுக்காக விடுங்க, தனக்காக நீங்க வீட்டுக்கு மேல கூரை அமைப்ப நீங்க பிரமிட் ஷேப்ல கட்டிக்கோங்க.
கூரையோட அமைப்பு பிரமிட் ஷேப்ல கட்டிக்கணும். அப்ப வீடே பிரமிடா மாறிடும். நம்ம அதுக்கு தனியா மேல வந்து இன்னொரு செகண்ட் ஃப்ளோர் வரலையும் கட்டுறோமா, இன்னொரு லேயர் போடணுமா, தேவை கிடையாது. இந்த செகண்ட் ஃப்ளோர்ல பிளாட்டா இருக்கிற அந்த கூரைய வந்து பிரமிடோட ஆங்கிள் வச்சு கட்டிக்கணும், அவ்வளவுதான். அது உங்களுக்கு வந்து பயன்படும், பூமிக்கும் பயன்படும், மற்றவங்களுக்கும் உங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே மாற்றம் கொண்டு வரும். ஸோ பத்ரிஜி சொன்ன விஷயம், ஒவ்வொரு வீடும் அந்த ஷேப்ல தான் இருக்கணும். பிரமிடு கட்டுங்கன்னு சொன்னார், பட் ஆனா அதோட அர்த்தம் என்ன? அந்த ஷேப்ல வீடு கட்டிட்டு இருக்கணும். அப்போ எல்லாருமே ஞானத்தோட அன்போட இருப்பாங்க. எல்லா உயிர்கள்கிட்டயும் அன்பு, கருணை, அதுதான் இறைத்தன்மை இல்லையா? நான் கடவுள்னு சும்மா சொல்லிட்டு இருந்தா முடியுமா? அன்கண்டிஷனல் லவ், இதெல்லாம் தான் நம்ம பத்ரிஜி சொன்னோம். ஸோ Meditation ல வந்து எப்படி Meditation பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. முதல் நிலை வந்து பாத்தீங்கன்னா மூச்சை கவனித்தல், ஒருமுகப்படுத்துதல். நம்ம மூச்சு காத்து இயல்பா, இயற்கையா, எளிமையான மெதுவான அந்த சுவாசத்தை கவனிக்கணும். கவனிக்கிறது தான் நம்மளோட வேலை. அது வந்து எப்படி இருக்கு ஆராய்ச்சி எல்லாம் தேவையே இல்லை. எங்க போகுது ஆராய்ச்சி தேவையில்லை. போற இடத்த கவனிங்க, அதை வச்சு எதுவும் திங்க் பண்ண வேண்டாம், யோசிக்க வேண்டாம். எண்ணங்கள் குறுக்குல வரும், அந்த எண்ணங்களை கட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வந்து வந்து மூச்சு காத்த கவனிக்க ஆரம்பிக்கும். நம்ம சில நேரம் வந்து என்ன அலைகளோட ஓடிட்டு இருப்போம் நம்மளும். நமக்கு எப்ப தெரிய வருதோ அப்ப வந்து அதை நிறுத்திட்டு மூச்சு காத்த கவனிக்க ஆரம்பிக்கும். இது முதல் நிலை. ஸோ ஆரம்ப நிலையில இருந்து மத்திய நிலைக்கு போகும்போது எப்படி இருக்கும்னா, மூச்சு காத்தே இருக்காது, கவனமும் இருக்காது. அங்க மூச்சு காத்தும் இருக்காது, கவனமும் இருக்காது. அதுக்கப்புறம் அடுத்த நிலை பாத்தீங்கன்னா கவனிப்பவரும் இருக்க மாட்டாங்க, கவனிக்கப்படுபவரும் இருக்க மாட்டாங்க. அப்படின்னா நம்ம இந்த மனம் இல்லை என்ற நிலைக்கு போயிடும், உடல் மனம் இல்லை என்ற நிலைக்கு போயிடுவோம். இரவு தூங்கும் பொழுது நம்ம வந்து மனிதர்களா, நான் வந்து அப்பாவா, அம்மாவா, குழந்தையா, நான் வந்து ஒரு சொல்லிக் கொடுக்குற டீச்சரா, இல்ல ஒரு ஐடி ப்ரொஃபைல், எதுவுமே தெரியாது இல்லையா? ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் உடல் ஒடுங்கும், அதுக்கப்புறம் மனம் ஒடுங்கும், அதுக்கப்புறம் தான்றது ஒடுங்கிடும், எதுவுமே இருக்காது. எங்க போகணும் வந்தோன்னே தெரியாது. அந்த நிலை தியானத்துல அடைவோம். அதுதான் வந்து அந்த என்னது கவனிக்கப்படுபவரும் கவனிப்பதும் இல்லாத நிலை. அது யாருனே இல்லாத நிலை. அதுக்கு அடுத்த நிலை இறுதியான நிலை, மூன்றாம் கண் திறக்கும். ஸோ நம்ம வந்து இந்த பௌதீக கண்ணால பாக்குறது மட்டும் இல்லாம, கேட்கறது மட்டும் இல்லாம, நம்மளோட திவ்யேந்திரியங்கள்னு சொல்லுவாங்க. நம்மளால வந்து இந்த பூமண்டலத்துக்குன்னு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு, அது மட்டும்தான் வந்து இந்த ஐம்புலங்கனால பார்க்க முடியும். அதை தாண்டி தெரியாத விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள், கேட்காத விஷயங்கள் எல்லாமே மூன்றாம் கண் திறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளா நமக்கு திறக்கும். அப்போ எல்லாமே புலப்படும்.
இப்போ மாயையால மறைக்கப்பட்ட அத்தனை சத்தியங்களும் நமக்கு புலப்பட ஆரம்பிக்கும். நாம் யார் என்ற சத்தியம் நமக்கு தெரியும். இதுதான் தியானத்தின் குறிக்கோள். இதுதான் தியானம் செய்யணும். சோ நீங்க எந்த கோரிக்கையும் வைக்க வேண்டாம்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நமக்கு இதெல்லாம் இருக்கு, வலி இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, ஸ்டார்டிங்ல வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஒவ்வொரு நாளும் கோல் வச்சுட்டே நீங்க தியானம் பண்ணாதீங்க. ரொம்ப வருத்தத்துல இருக்க மேம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வலிக்குது எனக்கு அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த வலி போகணும் அப்படின்னு நினைச்சு தியானத்துல உட்கார தப்பே கிடையாது. ஏன்னா அந்த நிலையை தாண்டினாதான் அவங்களால வந்து அமைதியா உட்கார முடியும். ஆனா அதுக்கப்புறம் வந்து எதுவுமே கேட்காத நிலை, எதுவுமே நீங்க கேட்கவே வேண்டாம். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா தியானம் உங்களை சரி செய்யும். பத்ரிஜி வந்து தியானம் மட்டும் பண்ண சொல்லல, தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், அப்புறம் சர்வீஸ். ஓகேங்களா? சோ தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். தியானம் நமக்கு ஆற்றலை கொடுக்கும். அது கத்தி போன்றது. நம்ம வந்து அதை கட் பண்றதுக்கும் யூஸ் பண்ணலாம், இன்னொருத்தரை குத்துறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதை வந்து எதுக்கு பயன்படுத்தணும்ன்றது வந்து எப்படி தெரியும் நமக்கு? ஞானம் இருந்தால் மட்டுமே நமக்கு தெரியும் இல்லையா? ஞானத்தோடு இருக்கிறதாதான் செய்ய முடியும். அப்ப ஞானம் எங்க இருந்து கிடைக்கும்? நம்ம புத்தகங்களை வாசிக்கிறதுல, இல்ல இந்த மாதிரி கேட்கறதுல, இன்னொரு ஞானிகளோட அனுபவங்களை கேட்கும் பொழுது நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். ஆனா சுவாத்தியாயம், சுயத்தை ஆராய்தல். சுவா அப்படின்னா சுயம், நம்மளை நம்ம ஆராய்ஞ்சிட்டே இருக்கணும். நம்மளை நம்ம மாத்திக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நம்ம படிக்கிறது எதையெல்லாம் வந்து சிறப்பா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு சார் சொன்னது எல்லாமே, எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு, சாரை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரை ரொம்ப பிடிக்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஏன்னா இறை எல்லாருக்குமே பிடிக்கும். அவர் அந்த நிலையில இருந்தாரு, அவர் அன்கண்டிஷனல் லவ்வோட இருந்தாரு, அதனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தெலுங்குல ஒரு பதம், ஒரு வாசகம் இருக்கு தெரியுமா? குருவோட பாதங்களை பிடிக்க கூடாது, அவர் சொன்ன வார்த்தைகளை பிடிச்சுக்கணும், அந்த பதங்களை பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ குருவை வந்து பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்றது கிடையாது. குரு என்ன சொன்னாரோ அதை செயல்முறைப்படுத்துறதுதான் குருக்கு நம்ம செய்யற காணிக்கை. இல்லைன்னா குருக்கு நம்ம தர மரியாதை. குருன்னா எனக்கு பிடிக்கும் அப்படின்றத காட்டுற செயல். இப்ப குழந்தை இருக்கு, அதை பிடிக்கும் பிடிக்கும்னு அம்மா அப்பா சொல்லிட்டே இருந்தா அதுக்கு பிடிக்கும், அதுக்கு புரியுமா? இல்ல இங்க வான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு கொஞ்சி அதுக்கு தேவையான உணவுகளை செஞ்சு போடும்போது அதை பத்திரமா பாத்துக்கும் பொழுது அது உணர்வு பூர்வமா உணருமா? உன்னை எனக்கு பிடிக்கும்டான்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிக்கிறது, கோவத்துல திட்டுறது, அப்ப புரியுமா பாப்பாக்கு? இல்ல வந்து நம்ம செயல்களை செய்யும் பொழுது நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது தெரியுமா? நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது தானே தெரியும், அது செயல்ல தெரியணும் இல்லையா? அந்த மாதிரிதான் குருவை பிடிக்கும், குருவை வந்து எனக்கு பத்ரிஜியை ரொம்ப பிடிக்கும், நீங்க யாரா வேணா வச்சுக்கோங்க, சிவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சிவனை ஆராதிச்சுட்டே இருக்கிறது கிடையாது. சிவன் என்ன சொன்னாரோ என்ன செஞ்சாரோ அதை செய்யணும்.
அந்த கருணாமூர்த்தியா இருக்கிற அவரு, அந்த கருணை நமக்குள்ளேயும் வரணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு நீங்க கேட்கணுமே தவிர, அதுதான் சரியான செயல்முறையா இருக்கும். அதுதான் நம்ம பத்ரிஜி சொல்லி கொடுத்துட்டு போனோம். ஏன் பின்னாடி வராதீங்க, உங்களோட இன்னருக்கு கனெக்ட் ஆகணும், உங்களோட ஆழ் மனதுக்கு கனெக்ட் ஆகி அது என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. நன்றி நண்பர்களே. பத்ரிஜி எப்பவுமே சொல்ற வார்த்தையோட நிறுத்திக்கலாம். நான் சொல்றேன்றதுக்காக நீங்க செய்யாதீங்க. நீங்க வந்து உங்களை ஆராய்ந்து, அதாவது சயின்டிபிக் டெம்பர்மெண்ட் சொல்லுவாங்க, அறிவியல் பூர்வமா அது சரியா தவறா அப்படின்னா, அறிவியல் பூர்வமா லேப் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்ல, அதாவது எல்லாத்தையுமே வந்து கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அனுபவிச்சு அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு சொல்லுங்க. நீங்க முதல்ல செய்யுங்க. செய்யும் பொழுது உங்க சொந்த அனுபவங்கள் கிடைக்கும். அதை வச்சு மத்தவங்களுக்கு சொல்றீங்க. நான் சொன்னேன்னு பரப்பாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதோட நம்ம வந்து நாளை சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த பத்ரிஜியோட முத்தோட.